இதுதான் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அலர்ஜியாகவும் இருக்கு. ஏன்னா இது போன்ற ஒரு பேச்சுக்கள், மிகப்பெரிய எழுச்சி மிகு பேச்சுக்கள். ஒரு மிகப்பெரிய ஆலமரத்துல அடிக்கடி சில பல இலைகள் உதிரும். அதே மாதிரி இந்த கட்சியிலேருந்து சில பல பேர் ஒதுங்கி போனாலும் புது புதுசா வந்து மிகப்பெரிய ஒரு இலக்குகளை அடைவதற்கான ஒரு ஆரம்பமா இந்த நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த பேச்சாளர்களை பார்க்கிறேன் நான். இந்த இஸ்லாமிய சமூகம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்கல ஆதரிக்கலன்னு அன்னைக்கு நான் அவர்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். நிச்சயம் இந்த சமூகம் உங்க பின்னாடி நிற்கும். நாங்க பகிரங்கமா இன்னைக்கு முதல் முறையா வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கோம். ஒரு காலம் வரும், நிச்சயமாக எங்கள் சமூகம் உங்களுக்கு பின்னாடி நிற்கும். அது சும்மா ஒரு வார்த்தை, எப்பவுமே அப்படிதான். எப்பவுமே நாம் தமிழர் கட்சி கூட்டங்களுக்கு வந்தா நமக்கு பேசுறதுக்கே வாய் வராது. ஏன்னு சொன்னீங்கன்னா தம்பிமார்கள் அந்த அளவுக்கு வச்சு காசு காசுன்னு காசுறாங்க. நம்ம சாட்டை துரைமுருகன் கூட இத்தனை நாளா யூடியூப்ல தான் நாங்கள் விவாதம்லாம் பண்ணியிருக்கோம். ஆனா இன்னைக்கு பேசின பேச்சை பார்க்கும்போது அதிர்ச்சியாவே இருக்கு. இதுதான் திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அலர்ஜியாகவும் இருக்கு. ஏன்னா இது போன்ற ஒரு பேச்சுக்கள், மிகப்பெரிய எழுச்சி மிகு பேச்சுக்கள். ஒரு மிகப்பெரிய ஆலமரத்துல அடிக்கடி சில பல இலைகள் உதிரும். அதே மாதிரி இந்த கட்சியிலேருந்து சில பல பேர் ஒதுங்கி போனாலும் புது புதுசா வந்து மிகப்பெரிய ஒரு இலக்குகளை அடைவதற்கான ஒரு ஆரம்பமா இந்த நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த பேச்சாளர்களை பார்க்கிறேன் நான். ஏற்கனவே கார்த்திக்கும் சரி எல்லாரும் சரி அந்த அளவுக்கு பேசுவாங்க. ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்ணன் seeman அவர்கள் எங்களுடைய அரசியல் ஆசான் பழனி பாபாவுடைய நினைவேந்தல் கூட்டம் மண்ணடியில் நடத்தினார். அப்போ உமாயூன் கபீர் வந்து ரொம்ப வேதனைப்பட்டார். இந்த இஸ்லாமிய சமூகம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரிக்கல ஆதரிக்கலன்னு அன்னைக்கு நான் அவர்கிட்ட ஒரு வாக்குறுதி கொடுத்தேன். நிச்சயம் இந்த சமூகம் உங்க பின்னாடி நிற்கும், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு. இன்னைக்கு வந்து பாபாவினுடைய மாணவர்கள் என்ற அடிப்படை எவ்வளோ எதிர்ப்புகள். நேற்று அண்ணன் வந்து அழகா பாபாவுடைய நினைவேந்தல் நடத்திட்டு புரட்சியாளர் பழனி பாபாவை பத்தி அவ்வளவு உயர்வா பேசியிருக்காரு. அந்த வீடியோ பார்த்தா அதிர்ச்சி. ஆனா காலையிலேருந்து பாக்குற ஒரு இருநூறுக்கு மேல அந்த புதிய தலைமுறையுடைய அந்த இதுவை அனுப்பிட்டே இருக்கான். எல்லாரும் அனுப்புறான், திமுக காரன், திக காரன், எங் யா வேற யாரும் இல்லை. சத்தியமா எங்க சமூகத்தை சேர்ந்தவன் தான் என்கிட்ட அனுப்புறான், வேற யாரும் மற்றவங்க அனுப்பல. ஏன்னு சொன்னா நீ ஆதரிக்காத, சீமான ஆதரிக்காத, அவரு ஆர்எஸ்எஸ் பிஜேபி அப்படி. ஏண்டா நல்ல ஒரு சிந்தனை. ஏன்னா எங்களுக்கு அரசியலாசன் பழனி பாபா நிறைய பாடமே கற்றுக் கொடுத்திருக்காரு. திராவிடத்தை வேண்டுமானால் ஆரியம் அங்கீகரிக்கும், தமிழ் தேசியத்தை என்னைக்குமே அங்கீகரிக்காது என்று. அப்படி இருக்கும்போது அண்ணன் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து அரசியல் நடத்துகின்றார் என்றால் நிச்சயமாக அதை ஆரியம் ஆதரிக்காது, அரவணைக்காது. இந்த அடிப்படை எனக்கு தெரிஞ்சதுனால்தான் நான் உறுதியா இருந்தேன்.
அதனாலதான் என்ன பண்ணோம், இன்னைக்கு கிளம்பி வந்தோம். நாங்க பகிரங்கமா இன்னைக்கு முதல் முறையா வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்திருக்கோம். ஒரு காலம் வரும், நிச்சயமாக எங்கள் சமூகம் உங்களுக்கு பின்னாடி நிற்கும். அது சும்மா ஒரு வார்த்தை இல்லை, எப்பவுமே அப்படிதான். நான் தான் பிள்ளைய ஒரு ஆரம்பிச்சு வைப்பேன், அதன் பிறகு என் சமூகம் எல்லா விஷயத்துக்குமே, சிறைவாசிகள் விடுதலையாக இருக்கட்டும், அல்ல எல்லா விஷயத்தையும் நாங்க தான் முதல்ல ஆரம்பிப்போம். அதன் பிறகு நாங்க இருக்கிற இடம் இல்லாம போயிடுவோம். ஆனால் இந்த சமூகத்தினுடைய அத்தனை அமைப்புகளும் இந்த சமூகமும் நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு பின்னாடி நிற்கும் என்பது மாற்று கருத்து இல்லை. நிச்சயமாக நம்முடைய சகோதரி வந்து இங்க வந்து நின்று இருக்காங்க. ஏன்னா எதிர்த்தரப்புல வேற யாருமே போட்டி இல்லை. அரசியல் கட்சினா திமுக மட்டும்தான். அதுவும் அவங்க வந்து கொள்கை கோட்பாடு அடிப்படையில ஓட்டு வாங்கணுன்ற அடிப்படையில அவங்க கிட்ட நோட்டு நிறைய பாக்கெட்ல இருக்கு, அதை கொடுத்து ஓட்டு வாங்குவாங்க. நிச்சயமாக அவங்க கொள்கை அடிப்படையில ஓட்டு கேட்டாங்கன்னா சகோதரி வெற்றி பெறுவது நூறு சத நூறு சதவீதம் உண்மை. ஆகையினால நிச்சயமாக எங்களுடைய இஸ்லாமிய சமூகம் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக நிற்கும். ஏன் சொன்னீங்கன்னா யதார்த்தமான பேச்சுக்கள், அண்ணன் seeman கிட்ட வந்து யதார்த்தமான பேச்சுகள், மனசுல அதாவது உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வச்சுக்கிட்டு இல்லை. திமுக மாதிரி சூழ்ச்சிகரமான அரசியல் அண்ணன் seeman எடுக்கவில்லை. நான் பார்த்துட்டு வரேன் நீண்ட காலமா அவருடைய பேச்சுக்கள், அவருடைய விவாதங்கள், அவருடைய வாதங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் யதார்த்தமா வச்சு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாரு. அது முகத்துதிக்காக எல்லாம் இல்லை. அது நாளைக்கு மீடியாக்காரன் என்ன சொல்லுவா, அல்லது இதை ட்ரெண்ட் பண்ணுவாங்க, இதை கேள்வி எழுப்பாங்க, அதை பற்றியெல்லாம் கவலைப்படுறதில்லை. எஸ்ன்னா எஸ், நோன்னா நோ. இன்னைக்கு தமிழ்நாட்டில் நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் இருக்காங்க. நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாம இப்போ பத்திரிக்காரனை கண்டாவே ஓடக்கூடிய தலைவர்கள்லாம் நிறைய இருக்காங்க. இப்போ சமீபத்தில் கூட ஒரு நிறைய பேர் இருக்காங்க. சமீபத்தில் கூட ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சிருக்க, இது வரையும் பத்திரிகையாளரே சந்திக்கல. ஆனா அடுத்த முதல்வர் நான் தான் சொல்றாரு. அப்படியெல்லாம் இருக்கும்போது இன்னைக்கு செய்தியாளர் கூப்பிட்டு கூப்பிட்டு என்ன நீ கேள்டா, நீ கேள்டா, நீ கேள்டா அப்படின்னு சொல்லி பதில் சொல்லக்கூடிய ஒரு திறமையான ஒரு நபர் சொன்னா அண்ணன் seeman அவர்கள் தான். அவருடைய கட்சி சார்பாக சகோதரிக்கு வெற்றி பெற செய்ய கூறி எனக்கு வாய்ப்பளித்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.